வணக்கம். ஐந்து மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கேரளாவின் முண்டகை பகுதியில் இடிபாடுகளில் ஒருவர் உயிருடன் மீட்பு. நிலச்சரிவு ஏற்பட்டு மூன்று நாட்களுக்கு பிறகு வீட்டின் இடிபாடுகளுக்கு இடையே மீட்கப்பட்ட நபர். நிலச்சரிவு மீட்பு பணியில் இந்திய ராணுவம் சிறப்பாக செயல்படுவதாக கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் பாராட்டு. பெரும்பாலானோர் மீட்கப்பட்டிருப்பதாக ராணுவம் கூறியிருக்கும் நிலையில் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டவர்களை தேடும் பணி தொடரும் என்றும் பேட்டி. கேரளாவின் வயநாட்டில் நிலச்சரிவால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாக உயர்வு. காணாமல் போனவர்கள் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோரை தேடி வருவதாக மீட்புப் படை தகவல். நிலச்சரிவால் வீடுகள் புதைந்த நிலையில் மயான பூமியாய் காட்சியளிக்கும் முண்டகை பகுதி. யாரேனும் புதைந்திருக்கிறார்களா என்று தேடி வரும் வனத்துறை.
மூணு நாளுக்கு அப்புறம் போது ஸ்மெல் பண்ணி தான் பண்ண முடியும். இப்போ வேற வழியில மோப்ப நாய் வச்சு தான் எடுக்க முடியும்.
இது தூத்துக்குடி போயிருக்கோம், அப்புறம் சென்னையும் போயிருக்கோம் ரெஸ்கியூ.
மனம் பதறுது.
நான் இந்த அளவுக்கு கொடூரம் வந்து நம்ம பார்த்ததில்ல. கண்ணு கலங்குற அளவுக்கு நம்ம வந்து இது.
கேரளாவின் வயநாட்டில் நிலச்சரிவால் துண்டிக்கப்பட்ட முண்டகைக்கு செல்ல தற்காலிக பாலம் தயார். விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் என்று அதிகாரிகள் தகவல். கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவுக்கு நடிகர் சூர்யா, கார்த்திக் மற்றும் ஜோதிகா ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி உதவி. இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கிய நடிகர் ஃபகத் ஃபாசில் மனைவி நஸ்ரியா. வயநாட்டில் பலியானதாக கருதப்பட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரும் உயிருடன் இருக்கின்றனர். வீட்டிலிருந்து எடுத்த புகைப்படம் வைரலாகியிருக்கும் நிலையில் அதில் உள்ள இளைஞர் விளக்கம். உயிர்களை வெள்ளம் அடித்து சென்ற வீடுகளில் எஞ்சியிருக்கும் உணவுப் பொருட்கள், காட்சிப் பொருளாக சிதறி கிடக்கும் புகைப்படங்கள், பதக்கம் உள்ளிட்ட உடைமைகள். நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட சூரல்மலை பகுதியில் பார்வையிட்ட ராகுல் மற்றும் பிரியங்கா காந்தி. மேப்பாடியில் நிவாரண முகாம்களில் தங்கியிருக்கும் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல். இலங்கை கடற்படையின் ரோந்து படகு மோதி உயிரிழந்த ராமேஸ்வரம் மீனவர் மலைச்சாமி குடும்பத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவிப்பு. மத்திய அரசுக்கு பலமுறை கடிதம், தூதரக ரீதியாக உரிய நடவடிக்கைகள் எடுக்காததால் விலை மதிப்பில்லாத உயிரிழப்புகள் ஏற்படுவதாகவும் குற்றச்சாட்டு.
தேர்தல் தோல்வி குறித்து வடசென்னை தொகுதி நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை. தேர்தல் நேரத்தில் அதிமுக கூட்டணிக்கு இடதுசாரி கட்சிகள் வர வாய்ப்பு என்று பேசியதாக தகவல். புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தாததால் தமிழகத்திற்கான அனைவருக்கும் கல்வித்திட்ட நிதி நிறுத்தி வைப்பு. ஒருவரின் சாதியை தெரிந்து கொள்வதில் என்ன பெருமை இருக்கிறது என்று மக்களவையில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி காட்டமான கேள்வி.
A member of parliament இன்னொருவரை பார்த்து கேள்வி கேட்கிறார், உனக்கு உன் ஜாதி என்ன என்று தெரியாது என்று. அந்த ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை.
திருப்பூர் அரசு பள்ளியில் தூய்மை பணியில் ஈடுபட வந்த வடமாநில தொழிலாளர்களை கழிவறையில் உள்ள அறையில் தங்க வைக்கப்பட்டதாக புகார். News18 Tamil Nadu செய்தி எதிரொலியாக விளக்கம் கேட்டு தனியார் ஒப்பந்த நிறுவனத்திற்கு மாநகராட்சி ஆணையர் நோட்டீஸ். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இரண்டு லட்சம் கனஅடியாக உயர்ந்த நீர்வரத்து. மேட்டூர் அணையில் நீர்த்திறப்பு ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கனஅடியாக அதிகரிப்பு. மாயனூர் காவிரி கதவணையிலிருந்து ஐநூறு கனஅடி தண்ணீர் திறப்பு. தற்காலிக பாலம் அடித்து செல்லப்பட்டதால் பத்து கிலோமீட்டர் சுற்றிச் செல்லும் நிலையில் மக்கள். ஆடவர் ஐம்பது மீட்டர் ரைபிள் த்ரீ பொசிஷன் துப்பாக்கிச் சுடுதலில் வெண்கலம் வென்றார் இந்தியாவின் ஸ்பிவினி. நடப்பு ஒலிம்பிக்கில் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் மட்டும் இந்தியா மூன்று வெண்கல பதக்கங்களை வென்று அசத்தல். இனி அனைத்து பயணிகள் ரயிலிலும் நான்கு புதுப்பெட்டிகள் இருக்கும் என்று ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நாடாளுமன்றத்தில் அறிவிப்பு. ரயில் விபத்துகள் குறைந்திருப்பதாக கூறியதை கண்டித்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு. இமாச்சல பிரதேசத்தின் சிம்லா மாவட்டத்தில் மேக வெடிப்புடன் கூடிய கனமழை. காணாமல் போன ஐம்பது பேரை தேடும் பணி தீவிரம். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் பெய்த கனமழையால் திடீரென்று இடிந்து விழுந்த சுற்றுச்சுவர். சாலையில் நடந்து சென்றவர் நூலில் உயிர் தப்பினார்.
உத்தரகாண்டின் கேதார்நாத் பகுதியில் கடும் நிலச்சரிவு. பத்து பேர் உயிரிழப்பு, இருநூறு பேரை மீட்கும் பணி தீவிரம். போலி சான்றிதழ் விவகாரத்தில் ஐ ஏ எஸ் தேர்ச்சி ரத்து செய்யப்பட்ட பூஜா கேட்கருக்கு முன்ஜாமீன் மறுப்பு. மனுவை தள்ளுபடி செய்து டெல்லி பாட்டியாலா நீதிமன்றம் உத்தரவு. பட்டியலின உள் ஒதுக்கீடு குறித்த தீர்ப்பு திராவிட மாடல் பயணத்திற்கான மற்றும் ஒரு அங்கீகாரம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். அருந்ததியருக்கான மூன்று சதவீத உள்ஒதுக்கீடு செல்லும் என ஏழு நீதிபதிகள் தீர்ப்பளிப்பது பெருமகிழ்ச்சி அளிப்பதாகவும் கருத்து. ராமலிங்கம் கொலை தொடர்பாக தமிழ்நாடு முழுவதும் பதினாறு இடங்களில் சோதனை. முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தேசிய புலனாய்வு முகமை தகவல்.
வயநாடு பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்ட முண்டக்கை பகுதியில் தான் நம்ம தற்போது இருக்கிறோம்.
நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி தான் கேரள மாநிலத்தில் வயநாடு பகுதியில் உள்ள சூரல்மலை பகுதி.
ഒരു രാജ്യമേ പോയി, ഒരു ഗ്രാമേ പോയി.
ഇപ്പോൾ ഞങ്ങൾ കുടുംബത്തിൽ മൊത്തം അഞ്ച് പേര്, ആറ് പേര് മൊത്തമായിട്ട് മരിച്ചു പോയി.
ഇപ്പൊ വീട് മൊത്തം പോയി, വീടൊന്നുമില്ല.
தூத்துக்குடி போயிருக்கோம், அப்புறம் சென்னையும் போயிருக்கோம் ரெஸ்கியூ. இந்த அளவுக்கு கொடூரம் வந்து நம்ம பார்த்ததில்லை. கண்ணு கலங்குற அளவுக்கு நம்ம வந்து இது.
கேரளாவில் முதலில் நிலச்சரிவு ஏற்பட்ட பூஞ்சரிமட்டம் என்ற கிராமமே மண்ணிற்குள் புதைந்திருக்கிறது. வாகனங்கள் செல்ல முடியாத முண்டகை பகுதிக்கு News18 Tamil Nadu குழு சென்று செய்தி சேகரித்து வருகிறது. கேரள மாநிலம் வயநாட்டில் முதன் முதலாக முண்டகை பகுதியில்தான் நிலச்சரிவு ஏற்பட்டது. குறிப்பாக முண்டகைக்கு உட்பட்ட பூஞ்சரிமட்டம் என்ற கிராமத்தில்தான் மலைகளிலிருந்து பாறைகள், மண் துகள்கள் முதலில் சரிந்து விழுந்தன. தற்போது அந்த கிராமமே மண்ணிற்குள் புதைந்து வீடுகள் இருந்ததற்கான சுவடை தெரியவில்லை. இந்த கிராமத்திலிருந்து மட்டும் இதுவரை நூற்றி பத்தொன்பது உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பாலங்கள் உடைந்ததால் வாகனங்கள் செல்ல முடியாத நிலையில் ஆற்றுப்படுகை வழியாக ஜேசிபி இயந்திரம் மட்டும் கொண்டு செல்லப்பட்டது. யாரேனும் ஒருவரையாவது உயிரோடு காப்பாற்றிவிட முடியாதா என்ற ஆதங்கத்தோடு ராணுவ வீரர்கள் தீவிர மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வாகனங்கள் செல்ல முடியாத அந்த பகுதிக்கு News18 Tamil Nadu குழு நடந்து சென்று இந்த கோர காட்சிகளை பதிவு செய்து வருகிறது.
நிலச்சரிவால் மண்ணிற்குள் புதைந்த உடல்களை மோப்பநாய் கண்டுபிடித்து தருவதாக அதன் பயிற்சியாளர் News18 Tamil Nadu தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்துள்ளார்.
டாக் நேம் மர்ஃபி. இது கெடாவர் டாக் தானே. அந்த டெட் பாடி சர்ச் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அங்கே இந்த இடத்துல நம்ம சர்ச் பண்ணி வரும்போது இங்கே இருந்து டெட் பாடி ஸ்மெல்லு கிடைச்சது. அவங்கள பார்க்கிங் பண்ணி அது அதனால நமக்கு தெரிஞ்சிடும் இந்த இடத்துல டெட் பாடி இருக்கு. ஆனால் அந்த இட சமயத்தில் ரெஸ்கியூ டீம்னு சொல்லி இந்த இடத்துல கொஞ்சம் சர்ச் பண்ணுங்க, அங்கிருந்து டெட் பாடி கிடைக்கும். டெட் பாடி இங்கிருந்து கிடைச்சும்.
இங்க இப்போ என்னைக்கு வந்தது, இப்போ எத்தனை பேர் இது வரைக்கும் ஃபைன் பண்ணியிருக்கோம் சார்?
ഞങ്ങൾ நேற்று வந்திருக்கு. அப்போ அங்கே வந்துருது. ഇന്നലെ இங்கே இந்த இடத்துல தான் சர்ச் பண்ணிட்டு இருக்கு. அங்கே இடத்துல நமக்கு நாலு டெட் பாடி கிடைச்சு, பாக்கி நாலஞ்சு ஸ்பாட்டு നമ്മൾ அவங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் today இங்கே இந்த இடத்துல வந்து சர்ச் சர்ச் பண்ணி டெட் பாடி இங்கிருந்து கிடைச்சு.
வயநாடு மாவட்டத்தில் இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட ஆளில்லா வீட்டில் நமது செய்தியாளர் வழங்கிய கள தகவலின் போது காட்டப்பட்ட புகைப்படத்தில் இருந்தவர் உயிருடன் இருக்கும் தகவல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் வைரலான அந்த புகைப்படத்தின் பின்னணியில் நடந்த தேடல்களை விளக்குகிறது இந்த தொகுப்பு.
ஒரு வீடு ஃபுல்லாவே இந்த ஒரு படுக்கை அறை, இந்த படுக்கறை முழுவதுமாகவே இந்த சேரும் சகதியுமா இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். அந்த குடும்பத்தினருடைய புகைப்படங்கள் எல்லாம் இருக்கிறத பார்க்க முடிகிறது. அழகிய புகைப்படங்கள் எல்லாம் மிகுந்த அவங்களுடைய மகிழ்ச்சியான காலங்கள் எடுத்த புகைப்படங்கள் எல்லாம் அப்படியே இங்கே இருக்குது. ஆனா இந்த வீட்டில் இருந்தவர்கள் எல்லாம் தற்போது ஆபத்தான நிலையில இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்கு. இதே போன்ற நிறைய மக்களினுடைய அவலங்கள் இந்த பகுதியில நிறைய பேருடைய நிலை என்ன ஆனதுன்னே தெரியாத சூழல் தான் இருக்கு.
வயநாடு மாவட்டத்தின் சூரல்மலையில் உள்ள ஒரு வீட்டின் வாசலிலிருந்து நமது செய்தியாளர் ரகுவரன் பதிவு செய்த இந்த காட்சிகளும் அந்த புகைப்படமும் சமூக வலைதளங்களில் பேசுபொருளானது. சம்பந்தப்பட்ட புகைப்படத்தில் மகிழ்ச்சி பொங்க இருந்த இரண்டு பெண்களும் ஒரு இளைஞரும் என்ன ஆனார்கள் என்ற சோகமும் பார்ப்போர் மனதில் கலக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. அந்த வீட்டின் வாசலில் காய வைக்கப்பட்டிருந்த துணிமணிகளில் கூட அன்றிரவு நடந்த கோர நிகழ்வின் சாட்சியாக சேரும் சகதியும் படிந்திருந்தது.
சூரல்மலையில் பல நூறு வீடுகள் இருந்த இடமே தடம் தெரியாமல் அழிந்திருந்த நிலையில் சுமார் ஐம்பது சதவீதம் பாதிக்கப்பட்ட இந்த வீட்டில் இருந்தவர்கள் உயிர் தப்பினார்களா என்ற கேள்விக்கு விடை கிடைத்திருக்கிறது. புகைப்படத்திலிருந்த அந்த இளைஞரின் பெயர் நீரஜ் என்பதும் பெருமழையின் போது வீட்டில் வெள்ளத்துடன் சேரும் சகதியும் உள்ளே வந்ததும் தெரிய வந்துள்ளது. புகைப்படத்திலிருந்த அந்த இளைஞரின் பெயர் தீரஜ் என்பதும் பெருமழையின் போது வீட்டில் வெள்ளத்துடன் சேரும் சகதியும் உள்ளே வந்ததும் தெரிய வந்துள்ளது. அந்த புகைப்படத்திலிருந்த அவரது இரண்டு சகோதரிகளும் வெளியூரில் தங்கி கல்வி பயின்று வருவதால் சம்பவ தினத்தில் அங்கு அவர்கள் இல்லை என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படும் கேரளா இயற்கை பேரிடரால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் சூழலில் பல்வேறு தரப்பிலிருந்தும் உதவிகள் குவிந்து வருகின்றன. அதே நேரம் பாதிக்கப்பட்ட வீட்டிலிருந்தவர்கள் நிலை என்னவானது என்ற அச்சத்துடன் இருந்த ஒரு குடும்பத்தினர் பாதுகாப்பாக உயிர் தப்பினர் என்ற நற்செய்தி சிறிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நியூஸ் எயிட்டீன் செய்திகளுக்காக சூரல்மலையிலிருந்து செய்தியாளர் ரகுவரன்.
வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் ஹெலிகாப்டர் மூலம் ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து வயநாட்டில் உள்ள ஏ பி ஜே அப்துல் கலாம் நினைவகத்தில் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பினராயி விஜயன் ஆற்றில் காணாமல் போனவர்களை தேடும் பணி தொடரும் என்றும் கூறினார். சூரல்மலையிலிருந்து முண்டகைக்கு இரும்பு பாலம் அமைக்கும் பணி கிட்டத்தட்ட நிறைவடைந்திருப்பதால் மீட்பு பணி துரிதமாக நடைபெறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
ഒരു മഹാദുരന്തമാണ് സംഭവിച്ചത്. ഈ ദുരന്തത്തിൽ നിന്ന് വേറൊരു ദുരന്തത്തിലേക്ക് പോകാൻ പറ്റില്ല. ഇതിന്റെ ഭാഗമായി വരാനിടയുള്ള മറ്റൊരു ദുരന്തം പകർച്ചവ്യാധിയാണ്. അപ്പോൾ പകർച്ചവ്യാധി തടയുക എന്നുള്ളത് വളരെ പ്രധാനപ്പെട്ട കാര്യമാണ്.
இந்த பேரிடரில் உயிரிழந்த மனிதர்கள் மற்றும் விலங்குகளை முறையாக அடக்கம் செய்ய மூன்று அமைச்சர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் பினராயி விஜயன் கூறியுள்ளார். கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் தோண்ட தோண்ட சடலங்கள் கிடப்பதை போன்று அவற்றுக்கு பின்னால் உருக்கமான கதைகளும் இருக்கின்றன. நெகிழ்ச்சியையும் கண்ணீரையும் ஏற்படுத்தும் சில சோக நிகழ்வுகள் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள இப்பெண் யாரென்றே தெரியாத குழந்தையை காப்பாற்றிவிட்டு தனது சொந்த மகளை இழந்தார். சூரல்மலை அரசு பள்ளி அருகே உள்ள குடியிருப்புகளுக்குள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை வெள்ளம் புகுந்தது. அதில் பிரஜிதா என்பவர் தனது பத்து வயது மகள் அகன்யாவுடன் மரக்கிளை ஒன்றை பிடித்துக் கொண்டு உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். அப்போது வெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட அடையாளம் தெரியாத குழந்தையைக் கண்டு பதறிய பிரஜிதா அவரை காப்பாற்றினார். ஆனால் அவரது கைப்பிடியிலிருந்த சொந்த மகளான அகன்யா வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டார். இதில் படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட பிரஜிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிரஜிதா காப்பாற்றிய குழந்தையும் தற்போது நலமுடன் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இது ஒரு புறம் இருக்க, வயநாடு நிலச்சரிவின் போது தங்களை காப்பாற்றுமாறு தொலைபேசி மூலம் அழைத்து அறைகூவல் விடுத்த பெண் தற்போது உயிருடன் இல்லை. முண்டக்கை பகுதியில் பெருமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவின் போது இருவழிஞ்சி ஆற்றில் சென்று கொண்டிருந்த வெள்ளத்தின் போக்கு திசை மாறி குடியிருப்புகளை நோக்கி பாய்ந்தது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒரு மணி அளவில் சூரல்மலையில் உயர்நிலைப்பள்ளி அமைந்துள்ள சாலையில் இருக்கும் வீட்டை சுற்றி தண்ணீர் பாய்வதை அறிந்த நீத்து என்ற பெண் தான் பணியாற்றும் மருத்துவக் கல்லூரியை தொடர்பு கொண்டு உதவி கோரினார். அதே நேரம் அருகே இருந்த சுமார் ஏழு வீடுகளில் வசித்த மக்கள் நீத்துவின் வீட்டிற்குள் பாதுகாப்பிற்காக தஞ்சமடைந்தனர். நிமிடத்திற்கு நிமிடம் வெள்ளத்தின் போக்கு தீவிரமடைந்ததால் மீண்டும் தான் பணியாற்றும் மருத்துவக் கல்லூரியை தொடர்பு கொண்டு கண்ணீருடன் தங்களது நிலைமையை விளக்கினார் நீத்து. ஆனால் நீத்து வீட்டுக்கு செல்லும் வழியில் இருந்த பாலம் உடைந்ததால் அவரது அலுவலக நண்பர்களால் அங்கு செல்ல முடியவில்லை. நள்ளிரவு இரண்டு ஐம்பது மணிக்கு மீண்டும் மருத்துவக் கல்லூரியை தொடர்பு கொண்ட நீத்து, இப்போதைக்கு வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, தங்களை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே அவர் நின்று பேசிக் கொண்டிருந்த வீட்டின் படுக்கையறை மற்றும் வீட்டின் பாதி பகுதி வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதில் நீத்து உயிரிழந்தார். வீட்டின் மற்றொரு படுக்கையறையில் இருந்த நீத்துவின் கணவர், ஐந்து வயது மகன் மற்றும் மாமனார், மாமியார் உயிர் தப்பினர். இதற்கு நேரெதிராக வயநாடு நிலச்சரிவிலிருந்து தப்பிய இளம்பெண் தனது குடும்பத்தினரை இழந்து நிர்கதியாக தவிக்கிறார். கோழிக்கோட்டில் உள்ள மருத்துவமனையில் பணியாற்றி வரும் ஸ்ருதிக்கு வரும் டிசம்பர் மாதம் திருமணம் நடைபெற இருந்தது. இந்நிலையில் நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கால் அவரது குடும்பத்தைச் சேர்ந்த ஒன்பது பேர் அடித்து செல்லப்பட்டனர். இதில் ஸ்ருதி உயிர் தப்பிய நிலையில் அவரது சகோதரியான ஸ்ரேயாவின் உடல் மட்டும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. எஞ்சியவர்களின் நிலை கூட தெரியாமல் இளம்பெண் நிர்கதியாக தவித்து வருகிறார். இதேபோன்று வயநாட்டில் மல்லிகா என்ற மூதாட்டி தனது குடும்பத்தில் ஆறு பேரை இழந்துள்ளார். மூன்று பேரின் உடல்கள் மட்டும் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் எஞ்சிய மூவரின் உடல்களை தேடி மருத்துவமனைகளுக்கு அலைந்து வருகிறார். மருத்துவமனை ஒன்றில் அவர் கண்ணீர் மல்க தனது குடும்பத்தினரை தேடும் காணொலி பார்ப்போரை கண்ணீர் சிந்த வைத்துள்ளது.